வந்து யாராவது விருந்தாளி வந்துட்டாங்கன்னு சொன்னால், அல்ல கல்யாண விருந்தே கொடுக்குறதா இருந்தோம்னு சொன்னால், அந்த விருந்தை வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் பரிமாறுவது கிடையாது. ஆம்பளை தான் பரிமாறுவாங்க. விருந்து பரிமாற, கல்யாண விருந்தெல்லாம் யார் பரிமாறுவா? ஆம்பளை தான் பரிமாறுவாங்க. பெண்கள் அங்கே வந்து இருந்துக்குருவாங்க. நீங்களும் விருந்தாளியாக நம்ம போனால் கூட என்ன செய்வாங்கன்னா, அதிகமான வீடுகளில் அந்த சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா ஒதுங்கிடுவாங்க. அப்புறம் சாப்பிட்ற இடத்துக்கு நம்ம கூட்டிகிட்டு போவோம். நம்ம வச்சு எல்லாம் பரிமாற மாட்டாங்க. நீங்கள் ஒரு 10 பேர் ஒரு வீட்டுக்கு விருந்து அழைச்சாங்கன்னு சொன்னால், அதை உட்கார வச்சு உங்களுக்கு சால்னா ஊற்றுறது, சோறத்து வைக்கிறது, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்கிறதெல்லாம் பெண்கள் சொல்கிறாங்களா? சொல்கிறது இல்லை. ஏன் சொல்கிறது இல்லைன்னு கேட்டால், இது மார்க்கத்தில் தப்புன்னு நினச்சிக்கிட்டு சொல்கிறது இல்லை. எதனால் சொல்கிறது இல்லைன்னு கேட்டால், பெண்கள் வந்து அந்நிய ஆண்களுக்கு பரிமாறுறது எப்படி அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒழுங்கான ஹிஜாப்பில் இருந்த ஆடையில் இருந்தாங்கன்னா பரிமாறுவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆனால் தவறுங்கிற மாதிரி நினச்சி கொண்டு இருக்கிறாங்க மக்கள்கிட்ட. அந்த விஷயத்துக்காக வேண்டிய ஒரு ஹதீஸ் சொல்வதாக இருந்தால் 5176 புகாரில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது அந்த அபு உசைதுங்கிறவர் வந்து கல்யாணம் பண்ணுறார். கல்யாணம் பண்ணின உடனே வந்தவங்களுக்கு விருந்து பரிமாறுறாங்க. கல்யாணம் பண்ண ஆளுக்கு விருந்து யார் பரிமாறுறாங்கன்னு கேட்டால், இப்போ காணத்து இம்ராத்துஹு யௌமைதன் ஹாதிமஹும். இந்த புதுசாக கல்யாணம் பண்ணார்ல, அவருடைய மனைவி தான் வந்தவங்க, புது பொண்ணு தான், அவங்க தான் விருந்தை பரிமாறுறாங்க வந்தவங்களுக்கு. விருந்தை வந்து கணவர் கல்யாணம் பண்ணிவிட்டு விருந்தை கூப்பிட்றாரு. ஒரு 10 பேர் 5 பேர் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சு பரிமாறினது யார் என்று கேட்டால், இப்போ காணத்து இம்ராத்துஹு, இந்த கல்யாணம் பண்ணார்ல அபு உசைதுங்கிற ஆள், அவருடைய மனைவி தான் யௌமைதீன் ஹாதிமஹும் ஒஹியல் அருசாவை தான். அதான் மணப்பெண்ணும் கூட அதிசயில் வருது. அதான் மணப்பெண்ணாக இருந்தும் கூட அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், வந்த விருந்தாளிகள்லாம் சாப்பாடெலாம் எடுத்து வச்சு விருந்தாளிங்கிற சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, யாரையோ ஒரு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மணப்பெண்ணை என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா பரிமாறினாங்க என்ற ஒரு செய்தி புகாரில் 5176 வருகிறது. அதே மாதிரி ஏற்கனவே ஒரு ஹதீஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஒரு விருந்தாளி வருவார், அவர் வந்து ரசூல்லாட்ட ஒன்றும் இருக்காது, யாராவது விருந்தாளிக்கு அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் குழந்தைகளுக்குள்ள சாப்பாடு தான் இருக்குது, நமக்கே சாப்பாடு இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, இந்த அம்மா தான் பரிமாறுறதுக்கு போய் அந்த இருட்டாக இருக்கிறதுனால விளக்கு அணைச்சி விட்ருவாங்க. அணைச்சி விட்டு சாப்பிட்ற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் பரிமாறுறதெல்லாம் யார் பரிமாறுவா? அந்த மனைவி தான் பரிமாறுவாங்க. மனைவி சாப்பாடெலாம் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிக்கும் போது விளக்கு அணைச்சி விட்ருவாங்க. விளக்கு அணைச்சி விட்டோன்னு என்ன செய்வாங்கன்னா, அவர் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கூட உட்காந்து நடிச்சுக்கிட்டு இருந்துருக்குறாங்க. அப்போ இதை உங்களை பாராட்டி எல்லாம் ஒரு வசனமே அருளுகிறான். அப்போ இந்த பெண்ணு தான் பரிமாறி இருக்கிறாங்க. அந்த அவங்க அந்த விருந்தை பரிமாறினா யார்? அப்போ பெண்கள் வந்து வரக்கூடிய ஆண்களுக்கு வந்து பரிமாறுவதெல்லாம் மார்க்கத்தில் தப்பு கிடையாது. விருந்துக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் ஆண்கள் தான் பரிமாறணும்னு கிடையாது. சொந்த பந்தம் இல்லாமல் அந்நிய ஆண்கள் கூட வருவாங்க. அவங்க கை முகம் மட்டும் தெரிகிற வகையில் ஆடை அணிந்திருந்தார்கள்னு சொன்னால் அவங்களே எடுத்து நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லலாம், எடுத்து வைக்கலாம். இதுகள்லாம் வந்து உறுத்தல் இல்லாமல் செய்யலாம். மார்க்கத்தில் எந்த ஒரு இதுவும் ஒரு அல்லா குற்றம் பிடிப்பானோன்னு பார்க்க வேண்டியதில்லை. ரசூல்லா காலத்தில் இருந்த ஒரு நடைமுறையாக இருக்கிறது. இது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்ததாக.